ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen kumbakonam என்ன ஸ்பெஷல், அது சீப் அண்ட் பெஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து தேவன் டிஃபன் சென்டர். இது எங்கே இருக்குது அப்படின்னா மகாமகம் குளத்துக்கு போகிற வழியில் இருக்குது. இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா பலூன் பரோட்டாவும் பட்டாணி குருமாவும். அது என்ன பலூன் பரோட்டா பாருங்கள். இது மாவை பிசைஞ்சு அப்படி போடும்போது எப்படி பலூனில் காற்று நம்ம ஊதுனா எப்படி வரும் புஸ்ஸுன்னு அந்த மாதிரி வருது பாருங்கள். அதுதான் இது பலூன் பரோட்டா. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, நல்ல சாஃப்டாகவும் இருந்தது. என்ன பெருசாக இருக்கே, அது தடியாக இருக்கே அப்படின்லாம் இல்லை, ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. இது அப்படியே பொங்கி அப்படியே புஸ்ஸுன்னு அப்படி வருது பாருங்கள், பலூன் மாதிரி. அதனால தான் பலூன் பரோட்டா. இந்த சீப் அண்ட் பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தா இங்கே வந்து சாப்பிட்லாம். இந்த பரோட்டா வந்து வெறும் 20 ரூபா தான். இவ்வளோ பெரிய பரோட்டா வெறும் 20 ரூபா தான். அதுக்கு சைட் டிஷ்ஷாக பட்டாணி குருமா கொடுக்குறாங்க, அதுவும் சேர்த்து தான், அதுக்கு தனி விலைலாம் கிடையாது. பார்த்திங்களா, அந்த பலூன் பரோட்டா எப்படி மதுரையில் எப்படி பன் பரோட்டா ஃபேமஸோ அது மாதிரி kumbakonam இந்த கடையில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தா பலூன் பரோட்டா வித் பட்டாணி குருமா. பட்டாணி குருமா எவ்வளோ ஊற்றுறாங்க பாருங்கள். இதுவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இது ரெண்டுத்துக்கும் செம்ம காம்பினேஷனாக இருந்தது. இது கூட நம்ம விருப்பப்பட்டால் சேர்வாவும் ஊற்றுவாங்க, அதுவும் நல்லா இருந்தது. ஆக சீப்பாக முடிக்கணுன்னா இங்கே வந்து சாப்பிட்லாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா kumbakonam ஸ்பெஷலான degree coffee. இது எங்கன்னா ஆதிகும்பேஸ்வரர் கோயிலுக்கு போகிற வழி. அது உள்ளே வந்து கடை வீதி மாதிரி இருக்கும். அந்த கடை வீதிக்குள்ளே போகும்போது இந்த சைடில் ரைட் ஹேண்ட் சைடில் sri mangalambika coffee hotel அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் தான் ஃபஸ்ட்டு Kumbakonam degree coffee ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து எல்லா இடத்துலையும் kumbakonam காஃபினாவே நம்ம தமிழர்கள்லாம் அவ்வளோ பைத்தியமாக இருப்போம். காஃபியை நினைக்கும் போதே அப்படியே வந்து இந்த kumbakonam coffee டிகிரி காஃபின்னு நினச்சாவே அந்த மூக்கில் அந்த வாசமும் நாக்கில் அந்த டேஸ்ட்டும் வந்து ஒட்டுங்கிறது கண்டிப்பாக. இப்போ பாருங்கள் எப்படி போடுறாங்கன்ட்டு. ஃபஸ்ட்டு டிகாஷன் சர்க்கரை போட்டுட்டு அந்த ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் டிகாஷன் அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த நுரையோட முதல்ல நுரைய எடுத்து அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பால் விடுறாங்க. அவ்வளோ ஒரு வாசம், கம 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 கமன்னு வாசம், ரொம்ப நல்லா டேஸ்ட்டும் அப்படியே நல்லா ஸ்ட்ராங்காக. இது வந்து பசும்பால், பேக்கெட் பால்லாம் இல்லை, ஆவின் பால்லாம் இல்லை, இது வந்து பசும்பாலில், சுத்தமான பசும்பாலில் போடுற காஃபி. இந்த உலகம் எல்லாத்துலேயுமே kumbakonam degree coffee அப்படின்னு வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த காஃபி எங்கே பிறந்தது அப்படின்னா இந்த குடந்தையில் தான். அதுவும் இந்த ஹோட்டலில் இதே 100 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த இடத்துல தான் பிறந்தது. இன்னும் கூட அதன் சுவையும் மனமும் குறையவே இல்லை. அவ்வளோ ஒரு அற்புதமான காஃபி. அதே இடத்துல வந்து குடிக்கிறோம் அப்படின்னும் போது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. நீங்களும் kumbakonam போனால் இந்த மாதிரி பலூன் பரோட்டாவையும் சாப்பிட மறந்துடாதீங்க. kumbakonam டிகிரி காஃபியும் குடிக்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக kumbakonam போனால் இது ரெண்டுத்தையும் டேஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.